இருங்க இருங்க.
கடலாடி வட்டம் சிறைக்குளம் ஊராட்சியை சேர்ந்த கிழ கிழக்கு அருந்ததியர் பட்டியலின மக்களுடைய மையானத்தை ஏர்வாடியை சேர்ந்த இடப்புறக்கர் முருகசெல்வம் ஆக்கிரமிப்பு செய்து அலைக்கழித்து வருகிறார். இவர் மீது மாவட்ட நிர்வாகம் மீதும் மாநில அரசு மீதும் முறையாக மனு கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால் அந்த சிறைக்குளம் ஊராட்சியை சேர்ந்த பட்டியலின அருந்ததியர் மக்கள் சார்பாக இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்கும் பேரணி நடந்து வருகிறது. திட்டவட்டமாக இந்த மனு மீதாவது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கவனம் செலுத்தி உரிய ஆக்கிரமிப்பு செய்த பட்டியலின மக்களுடைய மையானத்தை மீட்டு தராவிட்டால் அடுத்த வட்ட நடவடிக்கை மேலும் மாவட்ட கமிட்டியிடம் தொடர்ந்து பரிந்துரை பேசி அடுத்த கட்ட நடவடிக்கை தொடரும் என்பதை பணிவாக இந்த நேரத்தில் அறிஞர் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளவு நாளா பயன்படுத்திட்டு இருக்கீங்க? அது எவ்வளவு ஏக்கர்?
முன்னூறு வருஷமா
நானூறு.
பத்து தலைமுறையாக சத்தப்படாதீங்க. பத்து தலைமுறையாக சிறைக்குளம் ஊராட்சி சேர்ந்த கிழக்கு குடிப்பு அறிஞர் மக்கள் பயன்படுத்திய சுடுகாட்டத்தை இப்பொழுது தற்பொழுது சுமார் ஒரு ஐந்து ஆண்டுகளாக இடப்புரோக்கர் செய்யும் ஏர்வாடியை சேர்ந்த முருகசெல்வம் ஆக்கிரமிப்பு செய்து அலைக்கழித்து வருகிறார். அவர் மீது சட்டப்படி வன்கொடுமை சட்டப்பிரிவு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அங்கே அங்கே புகார் கொடுத்துருக்கீங்களா? தாசில்தார்
ஆதாசல எல்லா முறையும் கொடுத்திருக்கோம்.
நடவடிக்கை எடுக்கலையா?
நடவடிக்கை எடுக்கல.
ஐயா, உங்க பேர் என்னய்யா?
என் பேர் முகவை துரைராஜ்.
ஓகே.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழை நியூஸ் இணையதள பக்கத்தை தொடர்பு கொள்ளவும்.